Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call seven double six seven five double zero five double zero.
கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு, சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. அஹ் உங்களுடைய கருத்து இது வரைக்கும் தெரிவிக்காம அமைதியா இருக்கீங்க. அஹ் அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆதவ் அர்ஜுனுடைய கருத்தை எப்படி பாக்குறீங்க?
திமுக மற்றும் விசிக ஆகிய இரண்டு கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் எந்த சலசலப்பும் இல்லை, விரிசலும் இல்லை. அப்படி விரிசல் உருவாகுவதற்கு வாய்ப்பும் இல்லை. என்னுடைய ஊடக பக்கத்தில் பதிவான ஒரு சின்ன வீடியோ, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கருத்தை விவாதத்திற்கு பலரும் எடுத்துக்கொண்டார்கள். அந்த விவாதம் மேலும் மேலும் விவாதங்களுக்கு இடமளித்து விட்டது. திமுக விசிக இடையில் எந்த சிக்கலும் எழாது, எழுவதற்கு வாய்ப்பில்லை.
ஆ- ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆ ராசா ஒரு குறி- இது வச்சிருக்காரு. நீங்க நடவடிக்கை எடுப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
கட்சியில் உள்ள முன்னணி தோழர்களோடு உட்கட்சி விவகாரங்களை கலந்து பேசிதான் எந்த முடிவும் எடுப்போம். உட்கட்சி விவகாரங்களை முன்னணி பொறுப்பாளர்கள், பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் என உயர்நிலை குழுவில் இடம்பெற்றுள்ள தோழர்களோடு நான் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறேன். மீண்டும் நாங்கள் கலந்து பேசி அது தொடர்பான முடிவுகளை எடுப்போம்.